எரிச்சலா இருக்கு. ச்சீ, கட்டி அடிச்சிட வேண்டியதே. என்னால் போக முடியாது. நல்ல இடமா இருக்கு, அப்படியே உள்ள போயிடுவான். யாரும் தெரியாது, நம்மாடு போயிட முடியாது. ஸ்கூலை டெய்லி கட்டி அடிச்சுட்டு வந்து இங்கே வந்து படுத்துக்கிற வேண்டியது. இன்னும் யாரும் வந்து தேட மாட்டாங்க. சொல்ல முடிஞ்சிருச்சுப்பா. போயாம ஸ்கூலுக்கு போ, ஸ்கூலுக்கு போகணும். இருக்குதா ஏழு என்ன வச்சிருக்கான் தெரியலையே, பார்ப்போம். ஆகா மீன். என்ன வச்சிருக்கான் தெரியல, சுடுது. ஆ, நமக்கு பிடிச்ச வெண்டிக்காய் பொரியல் ஒரு அருமையாக இருக்குமே. என்ன வச்சிருக்கேன்? சாப்பாடு இன்னைக்கு ஒரு பொடி பிடிச்சிட வேண்டியது. குழம்பு இல்லாமல் இருக்கே, என்னங்கடா இது வாழ்க்கை. சரி, ரெண்டு வாய் அள்ளி போட வேண்டியது. வேற என்ன செய்ய? ஒரு புரட்டி அடிக்க வேண்டியது. வேற என்ன செய்ய? குழம்புல குழம்பு. டெய்லி இங்கே வந்து சாப்பிட்டு படுத்துட வேண்டியது. இந்த மாப்பிள்ளை அருமையாக பண்ணியிருக்கானே. இனிமேல் ஸ்கூலுக்கு நான் போக முடியாது. டீச்சர் எடுக்காது என்னைய அடிக்கிறா. இன்னும் பொம்பளை. என்னங்க இது இப்படி அடைக்குது? அம்மா, தண்ணி கொடுக்காம இப்படி அடைக்குதுடா.
வயித்த கலக்கிருச்சே, என்னன்னு தெரியலையே. ஏ, என்னக்கா இங்கே உட்காந்துருக்க?
ஏய், யார் பாணி?
என்னக்கா ஸ்கூல் யூனிஃபார்மோட உட்காந்துருக்க? இது எப்பக்கா?
உள்ள வந்து பேசுற. எவனும் பாத்துட்டு போறாங்க.
அக்கா, என்னக்கா ஸ்கூலுக்குலாம் போறியா?
என்ன? ஆமாப்பா.
சரிக்கா, என்னாச்சு? ஏன் இங்கே வந்து உட்காந்துருக்க அதுக்கு?
வேற என்ன செய்ய?
ஆ.
ஸ்கூலில் தேடி திட்டி, ஸ்கூல் பூரா திட்டி அடிக்கிறாங்க.
ஏக்கா, நானே உன்னை 10 வாட்டி சேர்த்து விட்ருக்கேன், ஒழுங்கா ஒரு நாள் கூட போனது இல்லையாக்கா? சின்ன புள்ள காதை கடிக்கிறது, கையை பிடிச்சி இழுக்கிறதுமா இருந்தேன்.
இந்தப்பா. ம்,
சரிக்கா, எப்போக்கா சேர்ந்த?
அது சேர்ந்து 10 நாள் ஆச்சுப்பா.
எத்தனை நாள் ஸ்கூலுக்கு போன?
10 நாளாக ஒளிஞ்சுக்கிட்டு இருந்தா இந்த சத்துக்குள்ள தெரியுது.
என்னக்கா உன் நிலைமை இப்படி ஆயிடுச்சு? பரவாயில்லையாக்கா, பேக்கு, ஸ்கூல் ட்ரெஸ்ஸு, சாப்பாடுலாம் சுட சுட ஆக்கி கொடுத்துருக்கானக்கா.
ம், ஆமாம், நைட்டு பூரா ஸ்கூலில் படி படின்னு சொல்லி அடிக்கிறான். ஆ, படுக்க விட மாட்டேறான்ப்பா.
என்னக்கா சொல்ற? ரொம்ப டார்ச்சர் பண்றானக்கா.
ஆமாப்பா, கலெக்டர் ஆகணுமா?
ஆமாக்கா, அவன் கலெக்டர் ஆகணும்னு நினச்சிக்கிட்டு திர்றான்.
ம், கடு ஓயாமல் இருக்கு.
நீங்க என்ன தூமாக்குள்ளேயும் குழிக்குள்ளேயும் ஒளிஞ்சுக்கிட்டு திர்ற, விளங்குமா?
வேற என்ன செய்ய? ஆ,
இக்கா எத்தனை மணிக்கா போவ?
4:30 மணிக்கு போவேன்.
4:30 மணிக்கா?
இங்கேயே படுத்துக்கிடுவேன்.
ஆ,
நைட்டு வந்துடுவேன். என்ன செய்ய? இங்கேயே படுத்துக்கிருக்கு.
இங்கேயே படுத்துக்கிறது, இங்கேயே பேண்டுக்கிறது, இங்கேயே திண்டுக்கிறது. எனக்கா காலைல எத்தனை மணிக்கா வந்த இங்கே?
வேற என்ன செய்ய? இந்த 10 மணிக்கு வந்தேன்பா.
10 மணிக்கு.
ஆமாம்,
பரவாயில்லையக்கா, நல்ல ஐடியாவா இருக்கேக்கா.
வேற என்ன செய்ய?
சரிக்கா, என்னம்மா படிச்சியாக்கா ஸ்கூலில் போய்?
படிச்சிட்டேன்பா.
ஆ, என்ன படிச்ச?
எங்கே போட்டு படுத்துறாளுப்பா. எனக்கு ஏபிசிடி எனக்கு தெரியவே தெரியாது.
உனக்கே தெரியும் நான் எங்க படிச்சிருக்கேன்.
என்னக்கா இப்படி கொடுமைப்படுத்துறாங்கக்கா? கபாலி தான்க்கா எல்லாத்துக்கும் காரணம். அதான்க்கா அவனை தேடிக்கிட்டு தெரிஞ்சாக்கா கபாலி அங்கிட்டு.
நான் என்ன பண்ணேன்? அடுப்பு சொல்லி கொடுத்துறாப்பா சாமி, உன் காலை
இல்லக்கா, இந்த சைடு தான் வரேன்ட்டான். தூமாக்கு தான் போய் பார்க்கணும் கடைசி அப்படின்னு அருவாளோட நிக்கிறாங்க வெறி கொண்டு.
ஐயோ.
ஒண்ணுமே பண்ண முடியாதுக்கா, கொள்ள பசிக்கா.
நிமிஷம்.
ம், ஓ வாங்கா, சூப்பராக்கா. ம், எங்க சோறு யாருக்காக்கா?
வீட்டுக்காரர் செஞ்சதுப்பா சமையல்.
கபாலியா?
ஆமாப்பா.
பரவாயில்லையாக்கா, ஹோட்டல் வச்சாவது பொழைச்சிருவாங்க. நல்ல சாப்பாடு இருக்காதுக்கா, கைத்தன்மை இருக்கா அவனுக்கு.
சூப்பரா செய்வார். அருமையா இருக்கா?
சூப்பரா இருக்கா.
ம், சாப்பிட்டு பாரு.
ஆனா என்ன ஒண்ணு சங்கட குஸ்கா வந்துகிட்டு இருக்கான் இங்க.
நான் என்னப்பா சொல்ற?
ஆமாக்கா, வந்துகிட்டு இருக்காக்கா.
காட்டி ஒரு காளியானு.
இந்தாக்கா புடிக்கா, எங்கேயாவது போய் திண்டுக்கா அக்கா.
நீ மாட்டிக்கிறாப்பா.
அக்கா, நீ இருக்கா, நான் முதல்ல ஓடுறேன்க்கா. என்னையுமே காசு விட்டானா தள்ளுக்கா. அக்கா போயிட்டு உடம்ப காப்பாத்துக்க.